2026 தளபதி அடிச்சுக்க ஆள் கிடையாது. இருக்கிற அத்தனை கட்சியுமே சொல்றேன், தைரியம் தெம்பு தில்லு திராணி இருந்தா தனிச்சு நிக்க சொல்லுங்க. நிக்க முடியல ஓரமா நின்று வேடிக்கை பார்க்க சொல்லுங்க. அரசியல் பண்றதை பார்க்க சொல்லுங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இது வரைக்கும் tvk
tvk
நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், தமிழக வெற்றி கழகம்,
tvk tvk tvk.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்திலே எங்களை தளபதி தலைமையில் எங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறோம். அலை போட்டு தடுத்தாலும் சரி, கடல் அலையை தாண்டி இந்த கூட்டம் கட்டுக்கடங்காமல் தலைவர் தளபதி முதல்வராக வேண்டும் என்று ஒற்றை குறிக்கோளோடு இங்கே வந்து கொண்டிருக்கின்ற இந்த இளைஞர் படையினை
பணம் வாங்கிட்டு ஓட்டு போற கும்பல் நாங்க கிடையாது. நாங்க வந்து தளபதி சொன்ன ஒரே வார்த்தை கண்டி எங்களை நம்பி தளபதி வந்திருக்காரு. tvk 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 தான் கத்துவோம். எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே தளபதி tvk, எங்க உயிர் மூச்சு tvk.
தெம்பு தில்லு திராணி இருந்தா தனிச்சு நிக்க சொல்லுங்க. நிக்க முடியல ஓரமா நின்று வேடிக்கை பார்க்க சொல்லுங்க. அரசியல் பண்றதை பார்க்க சொல்லுங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
பரவாயில்ல, நல்லபடியாக பண்ணியிருக்கிறாங்க. மக்களுக்காக நல்லா இருக்கு. இதோட ஒரு மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. சாரு இது வரைக்கும் நல்லபடியாக பார்த்து மகிழ்ச்சியை காப்பாற்றணும். இது வரைக்கும் tvk
tvk
நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், தமிழக வெற்றி கழகம், நாங்கள் தளபதிக்காக வந்திருக்கிறோங்க.
tvk tvk tvk.
எங்கள் மாவட்ட செயலர் நவீன் அவர்களும் இணை செயலர் சரவணன் அவர்களும் அவங்களை அறிவுறுத்துறபடி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோங்க. தளபதிக்காக வந்திருக்கிறோங்க. தளபதிக்காக வந்திருக்கிறோங்க.
வெற்றி முதல்வர் 2026 ஆட்சி அமைக்க போகும் எங்கள் தளபதி அவர்களை நாங்கள் இங்கே காண வந்திருக்கிறோம். இப்பொழுது தளபதியாக காண வந்திருக்கிறோம். நாளைய முதல்வராகவும் வருவார். விரைவில் மக்களை சந்திக்க உள்ளார். அந்த வெற்றி பயணத்தை நோக்கி இது அடித்தளமாக அமைய உள்ளது. நாளை 2026 முதல்வராக அவர் அரியணை ஏறுவார். இது வெற்றி நிச்சயம். எங்களுடன் என்றும் தளபதி இருப்பார். தளபதியுடன் நாங்கள் என்றும் இருப்போம் என்று இன்று முதல் உறுதி ஏற்கிறோம். தளபதி வாழ்க! tvk வாழ்க! tvk வாழ்க! tvk வாழ்க! நாளைய முதல்வர் வாழ்க!
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகரத்திலிருந்து வந்து கொண்டிருக்கின்றோம். லட்சக்கணக்கான பொதுமக்களுடைய கட்சிக்காரருடைய அனைவரும் இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பிக்க வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் லட்சக்கணக்கான பேர் வந்து கொண்டிருக்காங்க. வரலாறு காணாத ஏற்பாடுகள், அத்தனை பேருக்கும் குடிநீர் மற்றும் அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த மாநாடு ரொம்ப சிறப்பாக செயல்படும்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்திலே எங்களை தளபதி தலைமையில் எங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது 2026 ஆளுங்கட்சியானாலும் சரி எதிர்கட்சிக்கும் சரி சிம்ம சொப்பனமாக தலைவர் தளபதி அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு நடிகர் நாடாள முடியும் என்ற ஒரு வரலாற்று சரித்திரத்தை மதுரையிலே தமிழ் சங்கம் வளர்த்த இந்த மதுரையிலே இன்று தொடங்கியிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான இளைஞர்களை கட்டுப்படுத்த முடியாமல் காவல்துறை இங்கே திணறிக் கொண்டிருக்கிறது. அலை போட்டு தடுத்தாலும் சரி, கடல் அலையை தாண்டி இந்த கூட்டம் கட்டுக்கடங்காமல் தலைவர் தளபதி முதல்வராக வேண்டும் என்று ஒற்றை குறிக்கோளோடு இங்கே வந்து கொண்டிருக்கின்ற இந்த இளைஞர் படையினை இது ஆளுங்கட்சிக்கு ஒரு சம்மட்டி அடியாக 2026 தளபதி மட்டுமே முதல்வராக முடியும். அனைவரும் தளபதி 234 தொகுதியிலும் தலைவர் தளபதி மட்டுமே வேட்பாளர். அவரை எதிர்த்து போட்டுகின்ற அனைவரும் டெபாசிட் இழக்கின்ற வரலாற்று சாதனையை தலைவர் தளபதி அவர்கள் படைப்பார்கள். அதற்காக நாங்கள் எல்லாம் அந்த வெற்றிக்கு ஒரு அணிகளை போல உதவி நாங்கள் தலைவரை ஆட்சி கட்டிலே அமர்த்துவோம், வரலாற்று சாதனை படைப்போம். நாளை நமது 2026 நமது தளபதி முதல்வர் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நாங்க தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தொண்டரணி சார்பாக வந்திருக்கோம். நாங்கள் இந்த மாநாட்டுக்காண்டி பல நாள் காத்திருந்திருக்கோம். 2026 எங்க தளபதிக்கான ஆண்டு. இந்த 2026 ஆண்டு எல்லா இளைஞர்கள், இளம் பெண்கள், பாசறை எல்லா தோழர்களும் தளபதிக்கு வாக்களித்து இந்த 2026 தளபதியை ஆட்சியில் நாங்கள் அமர வைப்போம். அதே குறிக்கோள் நாங்கள் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு மக்களையும் நேரில் சந்திச்சு தளபதிக்காண்டி உங்கள் வாக்கை வந்து தளபதிக்காண்டி செலுத்தணும்னு சொல்லி நாங்கள் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் வீடு வீடாக சென்று நேரில் பார்த்து நாங்கள் களப்பணியில் இருக்கோம். நாங்கள் 10-15 வருஷமாக மக்கள் இயக்கத்திலேருந்து உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரே ஆள் எங்களுக்கு தளபதி மட்டும்தான். தளபதிக்காண்டி தான் எங்களோட உயிர் மூச்சு எல்லாமே தளபதிக்காண்டி தான். எங்கள் தளபதி பேரை மட்டும் சொல்லி பாருங்க, எவ்வளோ கூட்டம் கூடுதுன்னு உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு வந்து காசோ பணமோ எதுவும் தேவையில்லை. பணம் வாங்கிட்டு ஓட்டு போகிற கும்பல் நாங்கள் கிடையாது. நாங்கள் வந்து தளபதி சொன்ன ஒரே வார்த்தைக்காண்டி எங்களை நம்பி தளபதி வந்திருக்காரு, அவருக்கு தான் எங்களோட ஓட்டு. நாங்கள் ஒவ்வொரு வீடா ஒவ்வொரு தோழனும் ஒவ்வொரு வீடா சென்று ஒவ்வொரு மக்களை நேரில் சந்திச்சு தளபதிக்காண்டி உங்க ஓட்டை போடுங்க. ஊழல் இல்லாத ஆட்சி, குடும்ப ஆட்சி இருக்காது. நீங்க நம்பி இந்த வருஷம் ஓட்டு போடலாம். ஓட்டு இது வரைக்கும் போடாத ஒவ்வொரு மக்களும் இந்த வருஷம் வந்து நீங்க ஓட்டு போடணும். ஓட்டு போட்டு தளபதியை நீங்க அமர வச்சீங்கன்னா ஊழல் ஆட்சி, லஞ்சம் இல்லா ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு, இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு அமையும். குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு, குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி தருவோம். எங்கள் தளபதி பண்ணி தருவார். தளபதியை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். எங்களை நம்பி தான் தளபதி இருக்காரு.
TVK நாங்க தூத்துக்குடி 2026 அது எங்களோட ஆட்சி.
2026ல இது தமிழ்நாடு கிடையாது, தளபதி நாடு.
இது இனிமே எல்லாரும் தளபதி நாடுன்னு அழைக்கிற நிலைமைக்கு வரும். இப்போ பாதி வந்துருச்சு, இந்த மீதியும் இந்த மாநாடுக்கு அப்புறம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் தொகுதி பவானிசாகர் வடக்கு ஒன்றியத்திலேருந்து வரோங்க. நாங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டோம். இங்கே ஏகப்பட்ட கூட்டமாக இருக்குது. தளபதி பார்க்குறதுக்கு வேண்டி நாங்கள் நேற்று நைட்டு வந்து ஒரு நாள் ஆகி போச்சு. இன்னும் மறுபடி நாங்கள் கூட்டம் வந்துட்டே இருக்குது. தளபதி வாழ்க வாழ்க, டிவிக்கு வாழ்க, டிவிக்கு வாழ்க,
வாழ்க வாழ்க வாழ்க.
2026 தளபதி அடிச்சுக்க ஆள் கிடையாது. இருக்கிற அத்தனை கட்சியுமே சொல்றேன், தைரியம் தெம்பு தில்லு திராணி இருந்தா தனிச்சு நிக்க சொல்லுங்க. நிக்க முடியல ஓரமா நின்று வேடிக்கை பார்க்க சொல்லுங்க. அரசியல் பண்றதை பார்க்க சொல்லுங்க. இது வரைக்கும் பண்ணது எல்லாருமே காசு கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க. எவ்வளோ ஒருத்தனை காசு கொடுக்காம ஓட்டு கேட்க சொல்லுங்க. நாங்க நிக்கிறோம் மேடி நிக்கிற அத்தனை இளைஞருமே நிக்கிறோம்.
ஆனா ஈரோட்ல இருந்து வரோங்கண்ணா. ஆனா எங்களோட சொந்த காசை போட்டு வரோம். எல்லாருமே செலவு பண்ணி வரோம். நாங்களாம் கூலிக்கு வேலைக்கு போறோங்க. செலவு காசு பண்ணி வரோம். நாங்களாம் செலவு பண்ண கிடையாது. என்ன மாநாடு இருந்தாலும் நாங்க செலவு பண்ணுவோம். தளபதி உசிரியே கொடுப்போம்.
கண்டி வந்திருக்கேன். என் தளபதி ஓட்டு டிவி கேக்கு தான். எப்பவுமே டிவி கேக்கு தான் என் தளபதி ஓட்டு.
எங்க எப்பயுமே எங்க உயிர் மூச்சு எல்லாமே தளபதிக்கு தான். இந்த மாநாட்டுக்கோசரம் நாங்கள் ஆவலோடு எல்லாருமே எதிர்பார்த்தது தான். அதனால நாங்கள் முன்னாடி எல்லாருமே வந்திருக்கிறோம். நாங்கள் தளபதியை பார்த்து அவரோட கொள்கையை பார்த்து நாங்கள் எல்லாருமே வழிபடுவோம். டிவிகே மக்கள் முதல்வர்
2026 வெற்றி நிச்சயம்.
2026 வெற்றி நிச்சயம். TVK TVK TVK.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி மாநாடுக்கு வந்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு மாநாடு யாரும் இந்த தமிழ்நாடு இந்த உலகமே கண்டிருக்காது. ஏன்னா இவ்வளோ பெரிய கூட்டம், திருவிழா மாதிரி இருக்குது. எல்லா கட்சியிலையும் வந்து எப்படின்னா காசுக்கும் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. இங்கே அவன் அவன் சொந்த செலவில் தளபதியை பார்க்கணும். அந்த ஒற்றை மனுஷனுக்கோசரம் இத்தனை பேர் கூடியிருக்கோம். இது தனி மனிதனுக்காக கூடின கூட்டம். கண்டிப்பாக 2026 மாற்றம் வரும். மாநாட்டுக்கு எல்லாரும் வந்திருக்கோம். எல்லாரும் வந்துட்டு பாதுகாப்பாக போகணும். உங்களிடம் விடைபெறுவது நன்றி, வணக்கம்.
தளபதி முதல் ரசிகனாக இருந்தால் இப்போ உயிருக்கு உயிரான தொண்டனாக மாறிட்டு இருக்கிறோம். அவரை பார்க்கணுன்னு இப்போ இந்த வெயிலையும் மழையும் எதுவும் பார்க்காம அவர் பேச்சை கேட்கறதுக்கு வேண்டியே வந்திருக்கிறோம். அவரோட ஸ்பீச்சு, அந்த குட்டி ஸ்டோரி, அதுக்கு வேண்டியே வந்திருக்கிறோம் நாங்கள்.
தளபதியா உயிரிங்க. TVK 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 TVK.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.